வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் இன்னைக்கு வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறாரு. போகும்போது செய்தியாளர்கள்ட்ட பல கேள்விகள், இந்த பயணத்தோடைய காரணங்கள் இதெல்லாம் குறித்து கேட்குறாங்க. உடனடியாக விஜய் குறித்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. இந்த முறை தேர்தலுங்கிறது திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படின்னு சொல்லி விஜய் பேசுகிறாரு அப்படிங்கும்போது அதை பற்றியெல்லாம் நான் பேசுறதுல செயலில் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்கறதுன்னு?
செயல் மட்டுமே எனக்கு பிடிக்கும், அந்த செயலே என்னை அடையாளப்படுத்தும் என்று இனமானத்தினுடைய தேசிய தலைவன் கூற்றை எல்லா அரசியல் கட்சியிலும் எடுத்திருக்கிறது என்றால் அவர்கள் எல்லாம் வாழ்த்துவோம். தவெக தன்னிகரற்ற தமிழகத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அரசியல் சக்தியாக வளர்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நான் பிறந்த ஊர் வந்து ஒரு திராவிட இயக்க பண்பட்ட ஊர். திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள்கள் பிறந்த மண்ணிய மண். இதுவரை திராவிட இயக்க கொடிகளே அங்கே எதுவும் பறக்கலை. ஆனால் தமிழக வெற்றி கழக கொடி அங்கே கிட்டத்தட்ட கண் உயர பறந்து பறக்க விட்டுருக்காங்க பசங்க. அண்மையில் நடைபெற்ற அந்த கருவேலங்கிராமத்து காடுகளில் பிறந்த எம் மக்கள் இரண்டு பேருந்துகளில் மதுரை மாநாட்டிற்கு குடும்பம் குடும்பமாக போய் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்.
ம்
குழந்தைகளை அழைத்து வர வேண்டாம் என்று சொன்னதற்கு பிறகும் கூட குழந்தைகளோடு போய் கலந்திருக்கிறார்.
ம்
அப்படி என்றால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நம் கண்களுக்கு முன்னால் அகல விரிந்து தெரிகிறது என்பதற்கு சான்று ஒன்று.
ம்
ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிற கட்சிகள் இன்றைக்கு பயந்த நிலையிலும் என்ன செய்வதறியாது என்கிற திகைத்த நிலையிலும் கிடக்கிறது.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
இல்லை, முதலமைச்சர் ஆனால் வந்து ஒரு ரியாக்ஷனே கொடுக்கலையே. இவங்க தொடர்ந்து ஸ்டாலின் அங்கிளுங்கிறாங்க, திமுக ஆட்சி வந்து திமுகவும் தவெகவும் தான் போட்டிங்கிறாங்க.
ம்
முதலமைச்சர் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. தவெக ஒரு பொருட்டா கூட முதலமைச்சர் பார்க்கலன்னு தானே அர்த்தம் அதில்.
அப்படி இல்லை, அவருக்கு என்னென்னா வளர்ந்து வருகிற கூட்டத்திற்கு நாம் வாயால் ஏதாவது சொல்லிவிட்டோம்னா இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிருவாங்களோன்னு பயத்தில் அதை பற்றி பேசாமல் நகர்ந்து போகிறாரா?
இல்லை, முதலமைச்சர் ஆனால் வந்து ஒரு ரியாக்ஷனே கொடுக்கலையே. இவங்க தொடர்ந்து ஸ்டாலின் அங்கிளுங்கிறாங்க, திமுக ஆட்சி வந்து திமுகவும் தவெகவும் தான் போட்டிங்கிறாங்க.
ம்
முதலமைச்சர் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. தவெக ஒரு பொருட்டா கூட முதலமைச்சர் பார்க்கலன்னு தானே அர்த்தம் அதில்.
அப்படி இல்லை, அவருக்கு என்னென்னா வளர்ந்து வருகிற கூட்டத்திற்கு நாம் வாயால் ஏதாவது சொல்லிவிட்டோம்னா இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிருவாங்களோன்னு பயத்தில் அதை பற்றி பேசாமல் நகர்ந்து போகிறார். அதான் உண்மை. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பதினெட்டு வயதிலிருந்து பதினெட்டு வயதுக்காரெல்லாம் திமுகவில் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அரிது.
ம் சி நீ முதலமைச்சர் சொல்கிறாரு, இளைஞர்கள்லாம் புதிய கட்சி வருதோ இல்லையோ புதிய வாக்காளர்கள்லாம் திமுகவில் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாரு.
நான் ஒன்று கேட்குறேன் முதலமைச்சர் அவர்களுக்கு, ரெண்டு கோடி வாக்காளர்களை இப்போ நான் முதல்வன் திட்டத்தில் கொண்டு வந்தீங்கல்ல, எங்கள் ஊரில் ஒரு வேடிக்கை நடந்துச்சு தெரியுமா? ஒரு பாடாதி கிழவன் காங்கிரஸ்காரர் ப சிதம்பரத்தை பார்த்தா மட்டும்தான் கையெடுத்து கும்பிடுவார் அவர். என் தொகுதி சிவகங்கை தொகுதி. அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, ஆயிரம் ரூபா பணம் வருதா?
வருது ரெண்டாயிரம் வரப்போகுது உனக்கு இன்னும் ஆறு மாதத்தில், உன் நம்பரை கொடுன்னு கேட்டாங்க. இன்னொரு ஆயிரம் வரப்போதேன்னு நம்பரை கொடுத்தாரு. அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்கள் இன்று முதல் திமுகவின் உறுப்பினராக சேர்த்து கொள்ளப்படுகிறீர்கள்னு தகவல் அவருடைய ஃபோனுக்கு எப்படி இருக்குது? ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்த்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அப்புறம் கூட்டணி கட்சி தன்னிச்சையாகவே நின்று நீங்கள் தனிப்பெரும்பான்மையோட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை வென்றெடுத்து மீண்டும் டூ பாயிண்ட் ஜீரோ என்று நீங்கள் சொல்லுகிற பீத்துகிற ஆட்சியை கொண்டு வந்துடலாமே. எதுக்கு அப்புறம் வந்து கூட்டணி கட்சிகள்? கூட்டணி கட்சிகளுக்கும் புத்தி இல்லை. நீங்கள் தான் ரெண்டு கோடி பேரை சேர்த்துட்டீங்கல்ல, உங்கள் கொள்கையில் தமிழ்நாடு முழுக்க விதைக்கலாம், நீங்கள் நீங்களாகவே ஆட்சி செய்யுங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஏன் கூட்டணியை தீர்மானிக்கிறீங்க? கூட்டணி கட்சிகளை ஏன் அரவணைக்கிறீங்க? ஏன் அண்ணன் எழுச்சி தமிழர் thirumavalavan ஐ தன் உள்ளங்கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? பயத்தினால். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் என்கிற தன்னிகரற்ற அமைப்பு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பறந்து விரிந்து வளர்ந்து வருகிற சூழலில் உங்களுக்கு பதற்றம் ஏற்பட்டதால் உதடு உச்சரிக்கிறதுக்கு பயப்படும்.
இல்லை, பதற்றம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்குகிற போது என்ன கொள்கையோடு உருவாக்குனார்?
ஆனால் நேற்று சி ஓட்டர்ஸுடைய அந்த கருத்து கணிப்பில் சொல்லும்போது விஜய் விஜய் அவர்களுடைய அரசியல் வரை திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு கொள்கை இல்லையே. எந்த கொள்கை இருந்துச்சு அதிமுகவுக்கு? இன்னைக்கு வர அதிமுகவுக்கு கொள்கை இல்லையே, திமுகவுக்கே இல்லை. அதெல்லாம் பிராடுத்தனமான அணுகுமுறைகள், அனுகூலங்கள். நான் என்ன கேட்குறேன், என்ன சர்வே, யார்கிட்ட போய் சர்வே பண்ணாங்க? நாலு சோத்துக்குள்ள உட்காந்துட்டு ஒரு சர்வேங்கிற பேரில் எழுதி ரிலீஸ் பண்ணிவிட்டு அது சர்வேயா? மக்களுடைய நாடி துடிப்பை உணர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம் இனத்தின் தலைவனை உருவாக்கிய தலைவன் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்குகிற போது என்ன கொள்கையோடு உருவாக்கினார்? ஒரு கொள்கை இல்லையே. எந்த கொள்கை இருந்துச்சு அதிமுகவுக்கு? இன்னைக்கு வர அதிமுகவுக்கு கொள்கை இல்லையே, திமுகவுக்கே இல்லை. அது வேற. திமுகவுக்கு என்ன கொள்கைன்னு சொல்லுங்க பார்ப்போம். உங்களால் சொல்ல முடியுமா? திமுகவிற்கு கொள்கையே இல்லை.
பெரியாரிய கொள்கையை வச்சுருக்காங்க, திராவிட கொள்கையை வச்சுருக்காங்க.
என்ன பெரியாரிய கொள்கை? நீங்கள் என்ன கிழிச்சாங்க? நான் கேட்குறேன், இன்னைக்கு பிள்ளையார் சிலைகள் வீதி எங்கும் தமிழர்கள் கொண்டாடுகிறார்கள். எந்த பார்ப்பன திருவிழாவது பிள்ளையார் சிலை வைத்ததுண்டா? எந்த பார்ப்பனாவது அவன் வீட்டுக்கு முன்னாடி பிள்ளையார் சிலை வைத்து வழிபட்டு அந்த பிள்ளையார் சிலையை கொண்டு கூவ நதியில் கல கலக்க விட்ட வரலாறு உண்டா? என்ன பெரியாருடைய கொள்கையை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? பெரியார் எந்த நோக்கத்திற்காக போராடினாரோ அந்த நோக்கம் சிதைக்கப்பட்டது உங்கள் தகப்பனால். பெரியாரை இழிவாக கொண்டு போய் நிறுத்தியதுதான் இந்த இயக்கங்களுடைய வேலைப்பாடு. நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். எந்த பாப்பம் கொண்டாடிக்காவும் சாமி வந்து பார்த்துருக்கிறோமா நம்ம கேட்டிருக்கிறோம். பிசாசு முடிச்சுக்கு பார்த்துருக்கிறோமா நம்ம கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு எந்த பாப்பான் தெருவிலையாவது பிள்ளையார் ஏன் குந்தவில்லை? எந்த பாப்பானாவது முருகன் என்று பெயர் வைத்திருக்கிறானா? ஆனால் தமிழர்கள் பிள்ளையாரை ஏற்றுக்கொண்டு வீதி வீதியாக வசூல் செய்கிற வேலை. அது எதுக்கு வசூல் பண்ணுறான்னு உங்களுக்கே தெரியும். இரவு குடிச்சு விட்டு கும்மாளம் போட்டு அங்கேயே குப்புறப்படுத்து தூங்குறதான் அவனுக்கு வேலை. கேட்டால் பிள்ளையாரை பாதுகாக்கிறேன், அதுக்கு ரெண்டு காவலர்கள் வேறு. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம் பெரியார் ஆட்சின்னு சொல்கிறதுக்கு? பிள்ளையாரை பாதுகாக்க எதுக்கு அம காவலர்கள்? என்ன பிரச்சனை தமிழ்நாட்டில்? எத்தனை கிராமங்களில் இஸ்லாத்துகள் இன்றைக்கும் பிள்ளையார் வழிபாட்டு முறையில் கலந்து கொண்டு அவர்களுக்கு நிதி கொடுக்கிறார்கள். இஸ்லாத்துக்கள் கொண்டாடுகிறார்கள். இஸ்லாத்துக்கள் அந்த பிள்ளையாரை தூக்கிக்கிட்டே போகிறாங்க நிறைய ஊரில். வாங்க காட்டுறேன், காயல்பட்டினத்தில். இங்கே பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு ரெண்டு போலீஸை போட்டு நேரத்தை விரயமாக்குகிற இந்த அரசு எப்படி பெரியாருடைய கொள்கை அரசாக இருக்க முடியும்? பெரியார் இறந்ததற்கு பிறகு ஆயிரக்கணக்கான கோயில்கள் இங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது, நிறுவப்பட்டிருக்கிறது. பிள்ளையாரில் பல பிள்ளையார் இருக்கான். என் ஊரில் பியடிச்சான் பிள்ளையார்னே ஒருத்தர் இருக்கான் தெரியுமா? எங்கள் ஊரில் இருக்கு, வாங்க காட்டுறேன். அந்த விநாயகர், இந்த விநாயகர், ரொட்டு விநாயகர், அது இது இது ரொட்டு, என்னென்ன பேர் இருக்கோ எல்லாத்தையும் விநாயகருக்கு பின்னா முன்னாடி சேர்த்துக்கிறது கரும. இது ஒரு ஆட்சி. இது கேட்டால் நீங்கள் நீங்களும் சொல்கிறீங்க பெரியாருடைய கைத்தறி, பெரியாருடைய ஆட்சி. எங்கே பெரியாருடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது? நான் கேட்குறேன், இரவு ஒரு மணிக்கு பெண்கள் நடமாட முடிகிறதா அந்த நாட்டில்? சாதியம் ஒழிக்கப்பட்டிருக்கிறதா?
சாதிக்கு ஒரு சுடுகாடை தீர்மானிச்சாதானே இந்த ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறை. சமத்துவம் கட்டினீங்களே, எங்க சமத்துவ சுடுகாடு? கேள்வி கேட்கிறோம்ல, போய் சொல்லுங்க.
அதுக்கு தான் பொது சுகாதாரம் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் ஒரு லட்ச ரூபா மணி பத்து லட்ச ரூபா நிதி உருவா நிதி தரோம், அந்த உள்ளாட்சிக்கு தரோம்னு சொல்கிறாங்க. அதோடைய முயற்சி தானே அது.
கொள்ளையடிக்கிறதுக்கா? இந்த இப்போ திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இடிச்சிட்டு இருக்கு, அதில் அடித்த கொள்ளை மாதிரி இப்போ சுடுகாட்டில் கொள்ளையா? அதுலையும் அடிச்சிருக்காங்க. நான் ஒன்று சொல்கிறேன், ஒப்பனை அறைங்கிற ஒரு அறையை கட்டிக்கிட்டு வச்சிருக்காங்களே, ஏகப்பட்ட கொள்ளை நடப்பதாக செய்திகள் வருகிறது. இதே பொழப்பா உங்களுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். ஆக தமிழ்நாட்டை தீர்மானிக்கிற அரசியல் சக்தியாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கிராமங்களுக்கு போக போறார் தெரியுமில்ல, பதறானுங்க எல்லாம். பரந்தூருக்கு போகும்போதே உங்கள் பதற்றம் எங்களுக்கு புரிஞ்சது. படப்பிடிப்பிற்காக போகும்போது திண்டுக்கல் மதுரை குலுங்கியது. இரண்டாவது மாநில மாநாடு கூடல் மாநகரில் கூடிய கூட்டத்திற்கு அளவில்லாமல் போனது. இப்போ கிராமங்களில் அவர் காலடி வைக்க போறார், என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இந்த ஆட்சியாளர்கள் கோவணத்தை உரிய விட்டு மக்கள் அடிக்க இருக்கிறார்கள். என்ன ஆட்சி முறை? இலவச பேருந்துன்னு சொன்னீங்க, எத்தனை பேருந்தை விடுறீங்க? மணிக்கு ஒன்று. நான் கேட்குறேன், இலவச பேருந்துன்னு அறிவிச்சிட்டீங்க மகளிருக்கு, எதுக்கு பயணச்சீட்டு? அந்த ரோலில் கொள்ளையடிக்கிறதுக்கா? சொல்லுங்க. இந்த ரோல் இங்கே இருக்குல்ல, அதில் கொள்ளை, அதுக்காக தான் அதை கொடுக்குறீங்க. கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எத்தனை மக்கள் இலவசமாக பயணித்திருக்கிறார்கள் என்பதை கணக்கு சொல்லுவதற்காக. எதுக்கு கணக்கு உனக்கு? நான் இத்தனை கோடி மக்களுக்கு இலவசமாக நாங்கள் பேருந்து இயக்கணும் என்று பறைசாற்றிக் கொள்வதற்காகவா? நான் ஒன்று கேட்குறேன், இன்னொன்று, மகளிருக்கு ப பேருந்தில் பயணிக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா? கடைசி இருக்கையில் நடத்துனர் உட்காந்துக்கிறாரு. பெண்கள் ஏறும்போதே என்ன செய்கிறாரு? ஒரு இருபது சீட்டை கொடுத்து அப்படியே கிழிச்சு கொடுத்துட்றாரு. அது அங்கே போய் நிற்கிது. பதினோரு பேர் தான் ஏறி இருக்காங்க, ஒன்பது சீட்டை ஒரு அம்மா வச்சுக்கிட்டு நிற்கிது. யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாமல். இதுதான் உங்கள் கணக்கா? இதுதான் அவல லட்சணமா? நீங்கள் இலவச பேருந்து என்கிற இந்த திட்டத்தில் பேப்பரில் கொள்ளையடிக்கிறத கூட நீங்கள் கவனமாக எடுக்கிறீங்க. ஒன்று. அடுத்து இன்னொன்று இன்னொன்றுக்கு வர்றேன். ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை. ஆயிரம் ரூபாய் எங்கே போகுது? குடிச்சு திருப்பி அரசான அரசு கசராக போகுது. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஆயிரம் ரூபாயை வைப்பு நிதியாக நாங்கள் வைக்கிறோம், ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை இந்த இந்த வைப்பு நிதியை நீங்கள் செலவழிக்க செலவழித்துக் கொள்ளலாம், இல்லை ஆண்டுக்கு ஒரு முறையாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது சால சிறந்தது. மாதம் மாதம் ஆயிரத்தை கொடுத்து ஐநூறை புடிங்கிட்டு போயிடுறான் புருஷங்காரன். ஐநூறு பாவம் வாரம் ஒரு தடவை சந்தைக்கு வந்து அந்த ஐநூறு பயன்படுது மக்களுக்கு. இது என்ன ஆட்சி முறை? ஏன் வைப்பு நிதியை உருவாக்கவில்லை? வைப்பு நிதி வச்சா பன்னெண்டு நா பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் பொண்டாட்டி எடுக்கும். புருஷங்காரன் போய் ஒரு ஐநூறுரூவா கொடுவே, பதினோராயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம் இல்லை. நீ மாதந்தோறும் ஐநூறு பிடுங்குவது சரியா? வருடம் வருடத்திற்கு ஒரு முறை ஐநூறு பிடுங்குவது சரியா என்பதை இந்த அரசு ஏன் தீர்மானிக்கவில்லை?
இப்போ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய மரங்கள் மாநாடு நடத்துகிறாங்க. மரங்களோடு பேசுகிறார் seeman அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த இப்போ அரசியல் கட்சிகள்லாம் கட்சிகள் சார்ந்து ஒரு மாநாடுகள் போடுவாங்க. naam tamilar katchi இயற்கை சார்ந்த மாநாடுகள் கையில் எடுக்கிறத எப்படி பார்க்குறது?
செயற்கையாக உருவாக்கப்பட்ட marangalin maanadu அப்படித்தான் இதை எடுத்துக்கணும். இப்போ எங்கன்னா வரிசையாக நட்டுருப்பான் பாருங்க, குரோட்டன்ஸ் மரங்கள்னு சொல்லுவானுங்க. குறுகிய காலங்களில் விளைச்சலுக்கு மகசூலுக்கு வருகிற மரங்கள். இந்த மா அந்த மரங்களை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு மரங்களுடன் பேசுவோம் என்கிற மடத்தனமான ஒரு மாநாட்டை நடத்த இருக்கிறார் ஒரு தற்குறி. சரி, மரங்களை வெட்டினால் முளைக்கும் மரங்கள், மலைகளை வெட்டுகிறார்களே முளைக்குமா?
மலையை போய் கட்டி பிடிச்சிட்டு ஒரு மாநாடு நடத்தி பார்ப்போம். யோக்கியதை இருக்கா உங்களுக்கு?
இன்னைக்கு சூழலியல் சார்ந்து அதிகம் பேசுகிற naam tamilar katchi தானே.
என்ன சூழலியல் பேசுகிறாங்க?
மலைகளை வெட்டக்கூடாது, அந்த கன்னியாகுமரி பக்கத்தில் அந்த மலைகளை வெட்டக்கூடாதுன்னு போராட்டம்.
ம் மலைகளை வெட்டக்கூடாதுன்னு போராடிட்டு அங்கிட்டு கட்டி வாங்குறதுக்காக போராட்டம், அப்படி தானே?
இது என்ன ஆதாரம் இருக்குது?
ஏன் ஆதாரம் இல்லை? நத்தம் சிவசங்கரன் ஆதாரத்தோட சில விஷயங்களை வெளியிட்டிருக்கிறார், பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா? naam tamilar கட்சியினுடைய இளைஞர் பாசறை தலைவர், அவரை பிடிச்சி உள்ளே வச்சாங்க. எத்தனை பேர் போய் பார்த்தீங்க சிறைச்சாலையில் அவரை? சொல்லுங்க. மலைகளை உடைக்கக்கூடாது என்று போராடிய நத்தம் சிவசங்கரன் சிறைக்குள் இருக்கிற போது seeman போய் சந்திச்சாரா? பிணையில் வருவதற்கு கூட உறவினர்கள் பிணையில் எடுத்தாங்க. என்ன யோக்கியதற்கு இவங்களுக்கெல்லாம்? நான் கேட்குறேன், மரங்களின் மாநாடுன்னு மரத்தை போய் முத்தம் கொடுக்குற கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஏ அதுக்கு பனை மரத்தை பாதுகாப்போம்னு சொன்னால் அது பக்குவம் நிறைந்த ஒரு போராட்டம். தென்னை மரத்தை பாதுகாப்போம்னா அதுக்கு ஒரு பக்குவமான போராட்டம். மரங்கள் என்பது மனிதனை உருவாக்குவது மட்டுமல்ல, உலகத்தை படைத்து கொண்டிருக்கிற உன்னத மரங்கள். ஆனால் இன்றைக்கி அந்த மரங்கள் எந்த சூழலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு? தென்னை மரங்களே மூணு வருஷத்தில் காகாய்க்குங்கிறான். இயற்கைக்கு முரணாக செயற்கை விதைகளை உருவாக்கி நடப்பட்டிருக்கிற மரங்களை போய் கட்டி பிடிச்சிட்டு ஒரு மாநாடு நடத்தினா இதை விட ஒரு அயோக்கியத்தனம் வேற என்ன இருக்க முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? மாட்டுக்கு ஒரு மாநாடு நடத்துனீங்க, காட்டுக்குள்ளே போய் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு நல்லா டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஷூ எல்லாம் மாட்டிக்கிட்டு, நான்லாம் மாடு ஆடு இன்னைக்கு வர மேய்ப்பேன் ஊருக்கு போனால். ஒன்றும் இப்போ போனேன்னா லுங்கியை கட்டிக்கிட்டு நான் பாட்டுக்கு ஒரு பனியனை போட்டுக்கிட்டு கும்பு எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன். நான் சின்ன வயசில் ஆடு மாடு மேய்க்கும் போது காக்கி டவுசர் பள்ளிக்கூடத்தில் கொடுத்த வறுமை தானே, அந்த டவுசர் தான் ஆடு மாடு மேய்க்கவும், அந்த டவுசர் தான் பள்ளிக்கூடத்துக்கும். நான் ஆடு மாடு மேய்ச்சிருக்கிறேன். ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டா நான் ஆடு மாடு மேய்க்க முடியும். இதுக்கு ஒரு மாநாடு வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? ஏன் என்ன மாநாடு இதெல்லாம்? நான் கேட்குறேன், மாடுகளை பாதுகாக்க வேண்டும். ஒரு காலத்தில் மாட்டின் ஏர்கள் தான் இந்த நிலத்தை பக்குவப்படுத்தியது. டிராக்டரை ஒழிப்போம்னு ஒரு மாநாடு நடத்தி பார்ப்போம், உன்னால் முடியுமா?
அறிவியலுக்கு முரணானது தானே.
யோசிக்கணும். ஏன் மாடை அவன் ஏறு கட்டி உழுதான்? அது போடுகிற சாணம் கூட அந்த மண்ணை பக்குவப்படுத்தும் என்பதற்காக. டிராக்டர் சாணம் போடுதா? சொல்லுங்க பார்ப்போம்.
அதிகமான விரைவாக செய்யணும்னு இருக்கு, சீக்கிரம் வேலை முடியும், அதிகமான மகசூல் இருக்குல்ல.
அதிகமான மகசூல் அந்த காலத்தில் தமிழர்கள் எப்படி அதிகமான மகசூலை எடுத்தார்கள்? எப்படி பக்குவப்படுத்தினான் பயிரை? ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் பயிர் விளை வச்சான். ஆறு மாதத்துக்கு தான் அது வளர்ந்து ஓந்து நெல் தள்ளுச்சு அப்படியே. இன்றைக்கி எங்கே நெல் குருத்தை விட்டு வெளியில் வர்றதுக்கு முக்கிக்கிட்டு நிற்கிது உரத்தை போட்டாலும். நான் கேட்குறேன், என்ன பைத்தியக்காரத்தனமான வேலைப்பாடு? இயற்கையை பாதுகாக்க வேண்டியது கடமை, இயற்கையை விவசாயத்தை பாதுகாக்க வேண்டியது உரிமை. நீங்கள் பாதுகாப்பீங்களா? இயற்கை விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு மாநாடு உங்களால் நடத்த முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ நீங்கள் ஏமாற்றுகிற திட்டம். நான் தான் முதவே சொன்னேனே, ஒட்டு மரங்களில் கட்டி பிடித்து கூட்டம் கூட்டுகிற மாநாடாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. மரங்களிடம் பேசுவோம், என்னத்தை போய் பேசுவ? அதுவே விதை இல்லாத மரமாக வளர்ந்துட்டு நிற்கிது, அதுக்கிட்ட போய் நீ என்ன பேசுவ? விந்து தெளிக்காத மரத்திடம் இவர் சந்து தேடுறாரா? நான் கேட்குறேன், என்ன இது? நான் நாகரிகமாக இல்லை, அநாகரிகம். மரங்களை கட்டி பிடிச்சிட்டு மாநாடுன்னு, அதுக்கு மலையை கட்டிப்பிடி. எங்க நான் கேட்குறேன், சவால் விடுறேன். யார் இவர்? தமிழ் தேசிய போலி தமிழ் தேசியவாதி சீமானுக்கு ஒரு சவால் விடுறேன். இனிமேல் நான் இந்த கட்சியை தொடங்கியதற்கு பிறகு மலைகளை எவனும் உடைத்து விட முடியாது என்று வீரவசனம் பேசினீங்களே, எத்தனை மலைகள் உடைக்கப்படும்? எந்த மலையில் போய் நீங்கள் கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்தீங்க மலையை? யோக்கியதை இருக்கா உங்களுக்கு? அருகதை இருக்கிறதா?
ஏ நடுத்தெருவில் அனாதையாக சாலை ஓரங்களில் தவழ்ந்து திரிகிற பச்சிளம் குழந்தைகள் தமிழ்நாட்டு வீதிகளில் எத்தனையோ. பாதுகாப்பதற்கு யார் இருக்கா? தமிழச்சிகள் தானே, தமிழர்கள் தானே. மனிதனை பாதுகாக்க தவறியவன் மரத்தை போய் பாதுகாப்பானா? இனத்தை பாதுகாக்காதவன் எப்படி மரத்தை போய் பாதுகாப்பான்? இந்த கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். இனத்திற்கே சாபக்கேடு. என் இனமானத்தினுடைய தேசிய தலைவன் படத்தை அலங்கரித்து வச்சுக்கிட்டு ஆயிரம் ஆயிரம் பணங்களை சுருட்டி வாய்க்கில் போடுகிற வக்கற்ற கூட்டம் marangalin maanadu நடத்துதான். யோக்கியதை வேண்டாம் அதுக்கெல்லாம். ஒரே ஒரு செய்தி இன்னொன்றையும் நான் சொல்லுகிறேன். கிராமப்புறங்களில் இன்றைக்கும் ஒரு விவசாய முறை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பருவ விவசாய முறை என்று மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பருவ விவசாய முறை நடக்கும். கடைசியாக மூணு மாதம் வந்து இந்த வயலை ஆற போடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அது எதுக்காக ஆற போடுறாங்கன்னா அடுத்த விளைச்சலுக்கு அந்த மண் பக்குவப்பட வேண்டும். அந்த மூணு மாதத்துக்குள்ள சாணத்தை கொண்டே போடுவது, குப்பைகளை கொண்டே கொட்டுவது, மண்ணை பக்குவப்படுத்துகிற இந்த வேலைகள் நடக்கும். seeman இன்னைக்காவது விவசாயம் செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? விவசாயம்னா என்னன்னு தெரியுமா அவருக்கு? நான் கேட்குறேன், கால பருவத்திற்கு ஏற்றார் போல் விவசாய முறையை தமிழர்கள் கா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் கடைபிடித்து வருகிற நடைமுறை. இவ்வளவு பேசுறீங்கல்ல, நான் கேட்குறேன், தை ஒன்று சுரவம் ஒன்று என்று தொடங்குகிற தமிழர்களுடைய திருநாளை சுரவம் ஒன்று இந்த நாடு அறிவிக்க வேண்டும் என்று ஒரு போராட்டம் நடத்திய வரலாறு உண்டா? தமிழர்கள் பிறந்த, தமிழர்கள் வாழ்ந்த, தமிழர் திருவள்ளுவர் பிறந்த தினமான சுரவம் ஒன்றை தமிழுக்கான மாதமாக உருவாக்க முடியுமா? அனைத்து வாகனங்களிலும் தமிழில் எண்கள் எழுத வேண்டும் என்று உங்களால் போராட முடியுமா? தகவல்கள் அனைத்தும் தமிழில் இருக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்ய வக்கு இருக்கிறதா? மரங்களை பாதுகா இப்போ பாருங்க, அங்கே எத்தனை மரம் ஒடிய போகுதுன்னு தெரியல, அது வேற இருக்குது. ஆடு மாடு மேய்க்க போனாங்க, அது திரும்பி வந்துச்சா என்னன்னு இன்னைக்கு வர கணக்கு இல்லை. பைத்தியக்காரங்க, மனிதர்களை பாதுகாக்க தவறிய மூடர்கள் இவர்கள் பேசுகிறாங்க. சாதிய ரீதியாக சாதிய ரீதியாக அடிமட்டத்தில் கிடக்கிற அன்றாடங்காய்ச்சி மக்கள் ஆயிரம் ஆயிரம் மக்கள் தினந்தோறும் மனப்புழுக்கத்தோடு அலைகிறார்கள். சாதிய ஒழிப்பு மாநாடு போடு பார்ப்போம், தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா. நீ தமிழன் தானே, தமிழர் தானே, மொழிக்கு தானே தமிழ், தமிழுக்கு தானே மொழி, சாதிக்கு எந்த மொழி இருக்கிறது? உன் இனத்தை காப்பதற்கு மொழி தேவை, அந்த மொழி தமிழாக இருக்கிறது. முதல்ல நீ தமிழை பாதுகாரு, அடுத்து தமிழனை பாதுகாத்து இனத்தால் வென்றெடுப்போம் என்கிற முறையை நீ உருவாக்கணும். அதை விட்டுவிட்டு நாம் தமிழருங்கிற பேரில் போயிட்டு மரத்தை கட்டி பிடிச்சிட்டு, அதுவும் ஒட்டுண்ணி மரங்களை கட்டி பிடித்து கொண்டு ஒரு மாநாடு நடத்துகிறாய் என்றால் நம்மெல்லாம் முட்டாள்களாக இருக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கிறார்.
சரிங்கண்ணா. naam tamilar katchi இந்த marangalin maanadu, அது அதற்கு பின்னாடிக்கூடிய அரசியல் என்ன, இதில் நம் எந்த விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறதா ஒரு புதிய கோணத்தை சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.